நான் சத்தமாகவும் சொல்றேன், ஏன்னா பின்னாடி இருக்கவங்களாம் கேட்கணும். சரிங்களா? வலுவந்தாங்க. சரிங்க, நீங்க எத்தனை வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து எனக்கு தெரிஞ்சிருந்தே விவசாயம் தான்.
உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எத்தனை வருஷம் சும்மா சொல்லுங்க.
ஒரு நாற்பது வருஷமா விவசாயம் பண்ணிட்டு
வயசு வயசு சொல்லுங்க. நாற்பது வருஷமா விவசாயம் பண்றீங்க. சரிங்க. வெண்டை விவசாயம் அப்புறம் பண்றீங்க.
அப்பயும் பண்ணியிருக்கேன்.
சரி சரி.
ஆனால் இப்போதான் இந்த வருஷம் தான் வெண்டை விவசாயம்.
இந்த ரகம் வந்து எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? இந்த சௌரியா ரகம் வந்து எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
சௌரியா ரகம் வெண்டை நடணும்ன்ற ஆசை இருந்தது.
ஆ ஆ
போன வருஷம் வேற ஒரு பயிர் வச்சேன், அதில் லாஸ் ஆகி போச்சு.
சரி
சரி, அதனால எனக்கு ஒரு முன்னோடி ஒருத்தர் சொன்னார், வெண்டை போடு நல்லா இருக்குன்னாரு.
சரி. இந்த ரகத்தை சரி.
திருவண்ணாமலை போனேன், விஜயலட்சுமியில் வெண்டை வேற கேட்டேன்.
ஆ ஆ ரைட்டு.
நான் இப்போ கேட்கும்போது அந்த பாப்பா கிட்ட கேட்டேன், அம்மா சொன்ன இல்லாத வெண்டை வேறையா இருந்தா குடுமான்னு.
சரி.
அது என்னை பார்த்து சிரிச்சுது, என்னப்பா சொன்ன இல்லாத எப்படிப்பா வெண்டை வர?
ம்
இல்லைம்மா அது அதிகமாக இருக்கும் கம்மியாகவும் இருக்குன்னா.
கண்டிப்பா.
சரி இந்த ரகம் நடுங்க நல்லா இருக்குன்னுச்சு. இந்த சௌரியான்ற வேற காவேரி நிறுவனம்.
சரி சரி
சரி அதை எடுத்துன்னு வந்து நட்டோம்.
சரிங்க. இப்போ நான் ஒன்று ஒன்றா பேசுவோம்.
ம் ஹைட்டு நார்மலாக இருக்குது.
சரி, இப்போ ஹைட் எப்படி இருக்குது? இது நார்மலாக ஹைட் தான்.
ஆமாம், ம்
சரியா? Right, okay. சரி, நான் சொன்ன அந்த பக்கம் வெடிக்கிறது எல்லா செடியிலையும் மேக்ஸிமம் பக்கம் வெடிச்சிருக்கா?
எல்லா செடியிலுமே வச்சிருக்குது.
பக்கம் வெடிச்சிருக்கு.
ஆமாம், இடைவெளிக்கிறது அதிகமாக வச்சிருக்குது, நெருவு இருக்கிறது வெடிக்கல.
ஆ ரைட்டு. இந்த ஒரு பாயிண்ட் ஹோல்டு பண்ணுறேன். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் தான் விதை ஒரு ஏக்கருக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும்.
ஆமாம், அப்படிதான் பண்ணணும்.
ஏன்னா இந்த ரகத்தோட சிறப்பம்சம் என்ன? பக்கம் வெடிக்கிறது. ஸோ பக்கக்களை வெடிச்சாதான் உங்களுக்கு காய் எண்ணிக்கை அதிகமாக கிடைக்கும்.
ஸ்பேசிங் சொல்கிறேங்க. ஸ்பேசிங் சொல்கிறேன்.
நான் வந்து என்ன சொல்லுவீங்க, இருங்க, நம்ம நம்ம நெருக்கி இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நம்ம நம்ம நெருக்க நெருக்கமாக நட்டுறதுக்கு ரீசன் சொல்லுவோம், களை முளைச்சிரும்.
ஆமாம், இதோ பாருங்க, அந்த செடியே பாருங்க, நெருவு நட்டது பூரா எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சில தள்ளி தான் போட்டுருக்கு, இது வரைக்கும் களை முளைச்சிருக்கு இல்லை. நீங்கள் எப்படி போட்டாலும் களை வரும். சரியா? களைக்கு நம்ம ஆளை பராமரிப்பு தான் பண்ணணும்.
நம்ம பரம்பரை தான் பண்ணணும்.
சரிங்களா? அதனால வந்து நான்.